Welcome friends, இன்றைக்கி Atchaya's Samayalஇல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காரசாரமான ஒரு தக்காளி கார சட்னி தான் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம், 100 கிராம் பெரிய வெங்காயம், 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 10 வரமிளகாய் ரெண்டாக கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். 1/4 கிலோ ஆப்பிள் தக்காளி பழம், பெங்களூர் தக்காளி பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கழுவிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது ஒரு வாணலியில் 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் கீறி வச்ச வரமிளகாவை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கக்கூடாது. வெங்காயம் ஓரளவு வதங்கின பின்னாடி தான் நம்ம நறுக்கி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்து அதோட வதக்கணும். இப்போது நறுக்கி வச்ச இஞ்சி துண்டுகளை அதோட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் ஓரளவு வதங்கின பின்னாடி நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை அதோட சேர்த்துக்கலாம். நான் ஏன் ஆப்பிள் தக்காளி பழம் எடுத்திருக்கேன்னா, நாட்டு தக்காளி பழம் சட்னிக்கு கலர் கொடுக்காது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சி ஸ்மேஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து மைய அரைச்சிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கலர் தேவைப்பட்டால் 2 வரமிளகாவை கம்மி பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, கிள்ளி போட்ட வரமிளகாய் 2 சேர்த்து தாளிச்சுக்கலாம்.
நாட்டு தக்காளி சேர்த்தா கலர் கொடுக்காதுன்னு சொன்னேன் இல்லையா? கலரும் கொடுக்காது, சட்னி ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஆப்பிள் தக்காளி போடும்போது அதிகமாக புளிப்பு இருக்காது, சட்னி கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி பஞ்சு போல் இட்லி, ஆப்பம், பணியாரம், பூ போல் தோசை இதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். அதோட வெண்பொங்கலுக்கும் கூட சூப்பராக இருக்கும். வெண்பொங்கலுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.